ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? Welcome to my YouTube channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த கோடை காலத்தில் வந்து மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த தர்பூசணி பழம், அதாவது ஆங்கிலத்தில் வந்து இதை வாட்டர் மிலன்னு சொல்லுவாங்க. இந்த பழத்துடைய அற்புதங்கள் என்ன, எது எதுக்காக பயன்படுது இந்த பழம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தர்பூசணி பழத்தில் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 92% வந்து தண்ணியுடைய நியூட்ரிஷன் சத்தே அதில் வந்து அடங்கியிருக்குது. அதில் பொட்டாசியமும் உடம்புக்கு தேவையான எலக்ட்ரோலைட்டும் எல்லாமே சேர்ந்து அதில் இருக்குது, இந்த பழத்தில் இருக்குது. இது நீங்கள் வந்து தனியாக நீங்கள் தர்பூசணி பழமாக சாப்பிடாம இது என்ன செய்யணுனாக்கா, வெயில் காலத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மத்தியானமாக நீங்கள் சாப்பிட்றீங்க, ஒரு 12 1 மணி இந்த மதிய நேரத்தில் நம்ம தர்பூசணி பழம் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் தனியாக வந்து பழம் மட்டும் சாப்பிடாதீங்க. அதில் என்ன செய்கிறீங்கன்னாக்கா ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து, சால்ட்டு, அந்த சால்ட் உப்பு சேர்த்துக்கிட்டு என்ன செய்கிறீங்க அப்படின்னாக்கா சாப்பிடும்போது அதை சேர்த்து சாப்பிடுங்க. அந்த உப்பு சேர்க்கறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னாக்கா, உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அதுவும் வந்து கட்டுக்குள்ளே வைக்கும். பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா வந்து உடம்புல, அந்த உடம்புல இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷரை வந்து இரத்த அழுத்தத்தை வந்து சீராக்க வைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதயத்தில் வந்து நோய் வராமல் வந்து நமக்கு பாதுகாத்துக்கும். தர்பூசணியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இது மட்டும் கிடையாது, நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழம், மகத்துவமான ஒரு பழம்னாக்கா தர்பூசணி பழம். அந்த தர்பூசணி பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து மட்டும் இல்லை மக்களே, நார் சத்தும் இருக்குது. இதனால் என்ன ஆகுனாக்கா, இந்த பழத்தை வந்து ரெகுலராக நம்ம சாப்பிட்டு வர்றதுனால குடலில் இருக்கக்கூடிய இயக்கம் வந்து சீராக அமையும். குடலுடைய இயக்கம் வந்து சீராக அமையும், ஜீரண சக்தி வந்து அதிகரிக்கும். மலச்சிக்கல், அஜீரண கோளாறு இதெல்லாம் வந்துட்டு இது சரி செய்து உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து ஜீரண மண்டலம் இதெல்லாம் வந்து சிறப்பாக செயல்பட உதவி செய்யும். இதோட இல்லை, இதில் வந்து தர்பூசணி பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. இதில் வந்து இந்த சருமத்தில் வரக்கூடிய கொலாஜன் சொல்லிட்டு ஒரு இது இருக்குது.
அப்புறம் வந்து நம்ம சருமத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கும் இது வந்து உதவுது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இதில் தர்பூசணி இயற்கை வயாகரா என்றும் சொல்லலாம். இந்த தர்பூசணி எப்படி அப்படின்னா, இது வந்து பாலியல் பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுங்க. அதாவது இதில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மலட்டுத்தன்மை, விரைப்பு கோளாறு, இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்க இந்த பழத்தை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா பாலியலுடைய சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் செய்யுது இந்த பழம். இது சாதாரண பழம் கிடையாது. இதை வந்து நம்ம வந்து மகத்துவமான பழம். இது வந்து நமக்கு இறைவன் கொடுத்த ஆசீர்வாதம். அதாவது 90%, 92% இந்த பழத்தில் வந்துட்டு நமக்கு வந்து நியூட்ரிஷன் சத்து இருக்குது, நீர் சத்து இருக்குது அப்படின்னா நம்ம தண்ணியே குடிக்க வேணாம். அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா இதையே வந்துட்டு ரெகுலராக சாப்பிட்டு வந்தாவே போதும், உடல் ஆரோக்கியம் இருக்கும். இதில் பொட்டாசியம் இருக்குது, நீர் சத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து லைகோபின் சொல்லக்கூடிய ஒரு அமினோ அமிலம் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, கெட்ட கொழுப்புகளில் உடம்புல தேங்கி இருந்தது அப்படின்னாக்கா அதையெல்லாம் வந்து கரைச்சிரும். இப்போ உடல் எடை வந்து குறைக்கணும் அப்படின்னாலும் இந்த பழத்தை வந்து மோஸ்ட்லி நம்ம சாப்பிட்லாம். அதனால் வந்து இந்த பழம் சாப்பிட்றதுனால வெயிட் வந்து அதிகமாகிரும் அந்த மாதிரின்னு எதுவும் இல்லை. அதனால் வந்து இந்த பழத்தையும் நீங்கள் கவலை இல்லாமல் சாப்பிட்லாம். ஓகே, அதாவது வந்து நம்ம பார்த்த இந்த தர்பூசணி பழத்துடைய மகிமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். ஒரு பழத்தில் நமக்கு வந்து இவ்வளோ சத்துக்களை நிறைச்ச கடவுள் நமக்கு கொடுத்துருக்கான். நாம் வந்து இந்த பழத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க மக்களை. இது கிடச்சுன்னா அவங்க அக்கம் பக்கத்தில் எப்பயுமே கிடைக்கும். வெயில் காலத்தில், இப்போ கோடை காலமாக இருக்குது, கண்டிப்பாக கிடைக்குது. இதை சாப்பிட்டே வாங்க. கண்டிப்பாக நாம் சொன்னக்கூடிய பயன்களை வந்துட்டு நீங்கள் வந்து பெறுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.